நான்கு குலத்தினராயினும் நெறியின் அக்குலம் நீங்கினராயினும் அறிவு சங்கரர்க்கு அன்பர் எனப் பெறில் செறிவுறப் பணிந்து ஏத்திய செய்கையார். குலச்சிறை நாயனார் தான் மிகப்பெரிய உயர்ந்த பதவியில் இருந்த போதும் கூட சிவனடியார்களை கண்டால் அவர்களுடைய குலம் என்ன, அவர்களுடைய குணம் என்ன என்றெல்லாம் பார்க்காமல் அவர்கள் சிவபெருமான் மீது உண்மையான அன்பும் பக்தியும் பூண்டவர்கள் என்று சொன்னால் அந்த ஒரு தகுதியின் அடிப்படையிலே குலச்சிறை நாயனார் அடியார்களுடைய திருவடியிலே போய் விழுந்து வணங்கி மகிழ்ச்சி அடைவாராம். சேக்கிழார் பெருமான் குலச்சிறை நாயனார் புராணத்திலே இந்த சிறப்புகளையெல்லாம் சொல்லி மகிழ்கிறார். அப்பதிக்கு முதல்வர் வன்தொண்டர்தாம் ஒப்ப அரும் பெரும் நம்பி என்று ஓதிய செப்பரும் சீர் குலச்சிறையார் திண்மை வைப்பினால் திருத்தொண்டில் வளாதவர் என்று சேக்கிழார் பெருமான் குறிப்பிடுகிறார். குலச்சிறை நாயனாரை ஒப்ப அரும் பெருநம்பி குலச்சிறையார் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் பாராட்டுகிறார் என்பதை சேக்கிழார் பெருமான் சுட்டிக்காட்டுகிறார். இப்படி யாவராலும் போற்றப்படக்கூடிய எம்பிரான் குலச்சிறை நாயனாரை மனம், மொழி, மெய்யாகிய முக்கரணங்களாலும் தொழுது வணங்கி வாழ்த்தி உய்வு பெறுவோம். நன்றி.